ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த 294வது சிறப்பு பதிவு அட்ட வீரட்டான திருத்தலம் வழுவூர் மாந்திரீகம் தாந்திரீகத்தை தவிடு பொடியாக்கிய கஜசம்ஹார மூர்த்தி என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக Psychic Reiki எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் திரு BK Saravanakumar அவர்களது சேனலில் என்னுடன் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்து விவரமாக கூறியுள்ளேன். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுவோர் அதனையும் பார்த்து பயன் பெறலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் Psychic Reiki பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். தமிழகத்தில் மட்டுமல்ல, உலகிலேயே பில்லி, சூனியம், ஏவல், மாந்திரிகத்தை தவிடு பொடியாக்கும் அதிசக்தி மிக்க எந்திரத்தை கொண்டுள்ள ஒரே திருத்தலம் தமிழகத்தில் உள்ள மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள திருவாரூர் செல்லும் சாலையில் சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருவழுவூர் என்ற ஊரில் அமைந்துள்ள வீரட்டேஸ்வரர் திருக்கோவிலே ஆகும். இறை சக்திக்கு முன்னர் அனைத்து தீய சக்திகளும் ஒரு தூசு என்பதை நிரூபிக்கும் திருத்தலமும் இதுவே. அட்ட வீரட்டான திருத்தலங்களுள் ஒன்றான இது தேவார வைப்பு தலமும் ஆகும். விஸ்வேஸ்வர சம்ஹிதை என்னும் ஈசான சம்ஹிதையை சிவபெருமான் பார்வதிக்கு உபதேசித்தார். இது 10,000 ஸ்லோகங்களை கொண்டுள்ளது. இதில் இங்கு நடந்த கஜாசுர வதம் விரிவாக கூறப்பட்டுள்ளது. அட்ட வீரட்டான தலங்களில் ஒன்றான வழுவூரை பற்றியும் அங்கு நடைபெற்ற கஜாசுர வத நிகழ்வையும் சிவபுராணம், கந்தபுராணம் மற்றும் பத்ம புராணம் ஆகியவை விரிவாக எடுத்துரைக்கின்றன. பிப்பலவனம், சமீவனம், தாருகாவனம், பத்ரிகாவனம் ஆகிய 4 வனங்களால் சூழப்பட்ட இடமே வழுவூர் எனப்படுகிறது. இப்போது தல வரலாறு குறித்து பார்ப்போம். முன்னொரு காலத்தில் இங்கு 48,000 பிரம்ம ரிஷிகள் தங்கள் பத்னிகளுடன் வசித்து வேத யாகங்கள், மந்திரங்கள், தபஸ் அதாவது தவம் செய்து வந்தனர். அதனால் அவர்களுக்கு அநேக சித்துக்கள் கைவசம் ஆயின.
தங்கள் மாந்திரீக சக்தியை அதீதமாக பெருக்கிக் கொண்ட அவர்கள் நாளடைவில் அதனால் அதிக கர்வம் அகந்தை கொண்டனர். இந்த உலகத்தில் உள்ள ஜீவராசிகள், மனிதர்கள் அனைவரும் தங்களை வணங்கினால் போதும், ஈசன், திருமால், பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகளை விட நாமே சக்தி மிகுந்தவர்கள் என்று இறை நிந்தனை செய்ய ஆரம்பித்தனர். இதனால் உலகமே இறைவனுக்கு தர வேண்டிய பூஜை புனஸ்காரங்கள் அனைத்தும் செய்யாமல் பொலிவிழந்து போனது. மேலும் அவர்கள் அகம்பாவத்தால் தேவர்களையும் தங்கள் கைக்குள் கொண்டு வர யாகங்கள் செய்ய ஆரம்பித்தனர். நிலைமை கட்டுக்கடங்காமல் போவது கண்ட சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் அவர்கள் அகந்தையை அடக்கி இறைவனை வழிபடும் தர்மத்தை நிலைநாட்டி உலகில் சுபிட்சத்தை உருவாக்க எண்ணினர். அதனால் இறைவன் அழகிய பிச்சாடனர் வடிவமும் மகாவிஷ்ணு மோகினி அவதாரமும் எடுத்து வந்தனர். அன்னை பார்வதி இது கண்டு வியந்தார். அங்கு வசிஷ்டர் அருந்ததி ஆசிரமமும் இருந்தது. அவர்கள் இருவரையும் கண்டதுமே யார் என்பதை தெரிந்து கொண்ட அருந்ததியும் மகரிஷி வசிஷ்டரும் அங்கு சுயம்பாக எழுந்தருளிய சிவலிங்கத்தை பூஜித்து இருவரின் ஆசிகளையும் ஒருங்கே பெற்றனர். பிச்சாடனர் என்றால் பிஷை எடுப்பவர் என்று பொருள். தாருகாவன ரிஷிகளின் அகங்காரத்தை உடைத்து தாழ்மை, தத்துவம் மற்றும் பரம ஞானத்தை போதிக்கவே இந்த ரூபம் சிவன் கொண்டார். அவர் தங்கம் கலந்த சிவப்பு நிறத்தவராக காட்சியளித்தார். பாம்புகள், எலும்புகள், மயில்பீலி, முத்து, தாமரை, அக்னி ஒளியே அலங்காரமும் அணிகலன்களும் ஆடைகளும். ஒரு கையில் கபாலத்தை பிச்சை பாத்திரமாகவும் மறு கையில் திரிசூலத்தை தரித்தும் மோகனமாய் அழகாய் ஆண் அழகனாக அவர் வர ரிஷி பத்னிகள் அவரை கண்டதும் மதி மயங்கினர். மேலாடைகள் நழுவின. சிறந்த கற்புக்கரசிகள் என்று அவர்கள் கணவர்கள் நினைத்து அகங்காரம் கொண்டிருந்த சமயம் அது. கணவர்களையும் மறந்து அவரை பின்தொடர எத்தனித்தனர். மோகினியான மகாவிஷ்ணுவின் அற்புத அழகையும் அங்க லாவண்யங்களையும் மதிமயங்க வைக்கும் அலங்காரத்தையும் கண்ட தாருகாவன முனிவர்கள் மதியிழந்து அவரை பின்தொடர்ந்தனர். பின்னர் தங்கள் மனைவியர் பிஷாடனருடன் சென்ற விவரம் அறிந்து அதீத கோபம் கொண்டு அவரை அழிக்க யாகங்கள், ஹோமங்கள், மந்திர உச்சாடனங்கள் செய்ய முற்பட்டனர். அது கண்டு சிரித்த பிஷாடனர், நானும் என் மனைவியும் இவ்வனத்தில் தவம் இயற்றவே வந்தோம். பிஷை பெற வந்த எம்மிடம் கற்பு நிலை தவறி காதல் மொழி பேசியவர்கள் உங்கள் மனைவிகளே. அதிருக்கட்டும், உங்கள் யோக்கியதை என்ன? யாகசாலையையே மறந்து என் மனைவியை காதல் மொழி பேசி பின்தொடர்ந்த நீங்கள் உத்தமர்களோ என்று பரிகசித்தார். ஆபிச்சார வேள்வி என்ற சக்தி மிகுந்த வேள்வியை முனிவர்கள் நடத்தி புலி, பாம்பு, சூலம், மான், பூதப்படை, வெண்தலை, உடுக்கை போன்ற பலவற்றை அவரை கொல்லுமாறு ஏவினர். ஆனால் அப்படைகள் பிச்சாண்டவருக்கே ஆடைகளாய், அணிகலன்களாய், கருவிகளாக மாறி அவரை அடைக்கலம் புகுந்தன. அவர்கள் அனுப்பிய முயலகன் என்ற அசுரன் இறைவன் திருவடிகளில் அடைக்கலமாக வேள்வி தீ ஒரு கையில் அமர்ந்தது. இறுதியாக மாபெரும் அசுர யானை ஒன்றை சிருஷ்டித்து அவரை கொல்லுமாறு அனுப்ப, அதை அவர் தன் திரிசூலத்தால் தொட்டவுடன் புத்தி மாறி அந்த முனிவர்களையே அது திருப்பி தாக்க முனைந்தது. முனிவர்கள் திக்கு திசை தெரியாமல் சிதறி ஓடி இறுதியில் பிரம்மாவிடம் அடைக்கலம் நாட, அவர் வந்தது முழு முதற் கடவுளே, அவரிடம் சென்று மன்னிப்பு வேண்டுங்கள், அவர் உங்களுக்கு வேண்டுவன அருளுவார் என்று கூற, அவர்கள் அனைவரும் இறைவன் காலடியில் விழுந்து, பரம்பொருளே, எங்கள் அஞ்ஞானத்தால் கரிய உருக்கொண்ட மதம் கொண்ட யானை போல் மதம் பிடித்து நடந்து கொண்டோம். அஞ்ஞானம் அகன்றது. எங்களை இந்த கஜாசுரனிடம் இருந்து காத்தருளுங்கள் என்று வேண்ட, இறைவன் அந்த கஜாசுரனை அழிக்கும் வண்ணம் அதன் மாபெரும் உடலில் குழந்தை உரு எடுத்து மறைந்தார். 2.5 நாளிகை உலகமே அஸ்தமிக்க அதனுள் இருந்த அவரை காணாது முருகப்பெருமானை குழந்தையாக இடுப்பில் வைத்திருந்த அன்னை பார்வதி தேடினார்கள். பின் உள்ளிருந்து யானையின் தோலை கிழித்து கொண்டு கஜசம்ஹார மூர்த்தியாக அதன் தோலை போர்த்து கொண்டு இறைவன் வெளிவந்து காட்சியளித்து ஊர்த்துவ தாண்டவம் ஆடினார். அதோ அப்பா என்று குழந்தை முருகன் அன்னைக்கு காட்டி மகிழ்ந்தார். பிரம்மா உருவாக்கி வழிபட்ட பிரம்மாண்ட பஞ்சபிரம்ம தீர்த்தம் இங்கு தல தீர்த்தம் ஆகும். இது யானை உடல் அருகில் விழுந்ததில் ஹஸ்தி புஷ்கரணி என்றும் பெயர் பெற்றது. இது வெளியே அமைந்துள்ள நந்திக்கும் சிவன் சுயம்பாக எழுந்தருளி அருள்பாலிக்கும் கிருத்திவாசர் வீரட்டேஸ்வரர் என்ற திருநாமங்கள் கொண்ட மூலமூர்த்திக்கும் கஜசம்ஹார மூர்த்தி எழுந்தருளிய ஞானசபேசர் திருச்சபைக்கும் இடையில் உள்ளது. வாத பித்த கப நோய்கள் பாவங்களை போக்கும் இந்த புஷ்கரணி தீர்த்தத்தில் சனி பகவான் தனக்கு நாடு இழக்க வைத்து திருட்டு குற்றம் சாட்டி துன்புறுத்திய அநீதியால் துன்பப்பட்ட வீரச்சோழன் என்ற மகாராஜா சிவபூஜை செய்து அவர் அனுக்கிரகத்தால் எதிரிப்படைகள் அழிய இழந்த நாட்டை திரும்ப பெற்று பின் சனி பகவானை எதிர்த்து போர் தொடுத்து தோற்று உள்ளே விழுந்தான். தன்னை காக்குமாறு பின்தொடர்ந்த சனியை கண்டு மூலவர் வீரட்டேஸ்வரரையும் கஜசம்ஹார மூர்த்தியையும் வேண்ட அவர் இரத்தபுக் கணபதி என்ற இரு கணங்களை அனுப்பி சனி பகவானின் கால் பாதத்தை ஊனம் ஆக்கினார்.
சனி பகவான் மன்னிப்பு கோர அவருக்கு சாப விமோசனம் கிடைத்து பூரண குணமடைந்தார். அதனால் இங்கு சனி பகவான் தனி சன்னதி கொண்டு அபயகரத்துடன் அருள் பாலிக்கிறார். இங்கு தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அனைத்து தோஷ நிவர்த்தி தரும் அருளாளராகவும் விளங்குகின்றார். நவகிரகங்களும் அவ்வாறே. பஞ்சபிரம்ம தீர்த்தம் மிக பெரியதாகவும் பொலிவுடனும் காட்சி தருகிறது. இங்கு நீராடி பின்னர் வழிபடுவது சால சிறந்தது. இப்போது மீண்டும் நிறைவு பெறாத தல வரலாறுக்கு வருவோம். தாருகாவனம் ரிஷிகள் காரணமாக ஹரியும் ஹரனுமான பிச்சாடனரும் மோகினியும் உலகிற்கு தர ஞானமும் மாயையை விலக்கும் சக்தியாக தங்கள் பார்வை மூலம் உருவாக்கிய குழந்தையே ஐயப்பன் ஆவார். ஐயாவும் அப்பாவும் இணைந்தது ஐயப்பன் என்ற திருநாமமும் தலையில் மணியுடன் தெய்வ முத்துடன் பிறந்ததால் மணிகண்டன் என்றும் அவர் அழைக்கப்படுகிறார். கஜசம்ஹாரத்திற்கு பின்னர் தங்கள் தவறுக்கு மனம் வருந்திய ரிஷிகள் பிரம்மாவிடம் தங்கள் பாவத்திற்கான சாப விமோசனம் கேட்க அவர் காளஹஸ்தி சென்று சிவலிங்க பிரதிஷ்டை செய்து பூஜைகள் செய்து பகவான் அனுகிரகம் பெறுமாறு கூறினார். அதன் பின்னர் ரிஷிகள் மாசி மாதம் 40 நாட்கள் ஸ்வர்ணமுகரி நதியில் நீராடி ஸ்படிக லிங்கங்கள் செய்து காளஹஸ்தியில் உபவாசம் இருந்து பூஜிக்க ஓர் அசரீரியானது ஆபிச்சாரம் யாகம் செய்ததால் வந்த தீவினை பயன்கள் யாவும் அகன்றன. இனி நீங்கள் உங்கள் இருப்பிடத்திற்கு திரும்பலாம் என்றது. பின்னர் தாருகாவனத்தில் கீர்த்திவாசரை பிரதிஷ்டை செய்து பூஜித்து வந்த 48,000 ரிஷிகளையும் பிச்சாடனர் உருக்கொண்டு வந்த சிவபெருமான் பாதங்களை பணிந்து மன்னிப்பு வேண்டிய அவர்களுக்கு ஞானோபதேசம் அருளி மறைகிறார். வைகுண்ட வாசனின் காட்சியும் கண்டு அவர்கள் அகம் மகிழ்கிறார்கள். சிவன் ஞானம் அருள உருவாக்கிய ஞான சபையானது தேவலோக சிற்பி விஸ்வகர்மாவால் நிர்மாணிக்கப்பட்டது ஆகும். அது 80 கம்புகளில் வைரம், வைடூரியம், நவரத்னங்களை இணைத்து நவரத்ன தேன் முகப்புடன் வாழை, கமுகு என மகா தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டதாக இருந்தது. தற்சமயம் உள்ள ஞான சபை 8 திருக்கரங்களிலும் ஆயுதம் ஏந்திய கஜசம்ஹார மூர்த்தி அன்னை உமையுடன் எழுந்தருளிய இடம் ஆகும். அவரது வலது கால் திருப்பாத தரிசனமானது பிறவி பிணிகளை நீக்க வல்லது. இங்கே ஊர்த்துவ தாண்டவமாடும் அவருக்கு பின்னே அதிசக்தி பொருந்திய எந்திரமானது விஸ்வகர்மா சிருஷ்டித்ததாக காட்சி அளிக்கிறது. பில்லி, சூனியம், ஏவல், தாந்திரிக மாந்திரிக வித்தைகளை தவிடு பொடியாக்கும் வல்லமையை கஜசம்ஹார மூர்த்தி மூலம் அது பெற்றுள்ளது. இங்கு இளங்கிளை நாயகி என்ற திருநாமத்துடன் ஆதிசக்தி பார்வதியானவர்கள் 4 திருக்கரங்களுடன் அபயவரத முத்திரைகளுடன் அருளாசி நல்குகிறார்கள். இவருக்கு தனிக்கோவில் ஒட்டி அமைந்துள்ளது. ஸ்ரீ பாலகுராம்பிகை என்றும் பாலன் முருகனை தூக்கி வந்ததால் இவர் அழைக்கப்படுகிறார். மூலவர் கோவில் உட்பிரகாரத்தில் வெளிச்சுற்றில் பிள்ளையார், பாலமுருகர், சுப்பிரமணியர் மற்றும் நால்வரை தரிசிக்கலாம். சனீஸ்வர பகவான் அபயமளிக்கும் திருக்கரத்துடன் அற்புதமாக காட்சி அருள்கிறார். மாசி மகம் உட்பட அனைத்து விசேட வைபவங்களும் வெகு கோலாகலமாக இங்கு நடத்தப்பெறுகின்றன. மாசி மகத்தில் பூசம், ஆயில்யம், மகம் நட்சத்திர தினங்களில் கஜசம்ஹார உற்சவம் நடைபெறுகிறது. உற்சவ இரண்டாம் நாளில் கஜசம்ஹார நிகழ்ச்சி நடத்தப்படுவது காண கிடைக்காத காட்சியாகும். வராகி அன்னை வழிபட்ட தலமாகவும் கேட்டை நட்சத்திரத்தினர் சிறப்பு தலமாகவும் இது விளங்குகிறது. 63 சன்னதி வீடியோவை கண்டு மகிழுங்கள். பிரளய காலத்திலும் அழியாத திருத்தலங்களுள் இதுவும் ஒன்றானதால் வழுவூர் என்னும் சிறப்பு பெயர் பெற்றது. அகத்தியர் தனது ஜீவநாடியில் பிச்சாடனர் உருவம் குறித்து பிச்சாடனாய் தோன்றி அகங்காரத்தை அகற்றி ஆனந்த ரூபம் எடுத்தான். அது பித்தனோ இல்லை, பிரம்ம ஞானி என்று கூறுகிறார். நமக்கு எவ்வளவு ஞானம் தபஸ் இருந்தாலும் தாழ்மை இல்லையேல் அது மாயை. தாழ்மையே சிவரூபம். அகங்காரத்துடன் தன் முன்னே இருந்து வசைபாடிய தாருகாவனத்து ரிஷிகளிடமே அவர் பிஷை எடுத்தார். அது தாழ்மை பரமஞானத்தின் அடையாளம் ஆகும். ஞானம் ஒன்றே ஒரு மனிதனை பாவ குழியிலிருந்து வெளியே எடுத்து ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அடிகோலி உச்சாணி கொம்பில் ஏற்ற வல்லது. அதை உலகிற்கு எடுத்துக்காட்டிய பிச்சாடனர் கஜசம்ஹார மூர்த்தியை பணிவோம். அவருக்கு என்றும் உறுதுணையாக உதவி செய்யும் இளங்கிளை நாயகி அம்மனின் ஆசிகளை வேண்டுவோம். இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 0452 4208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.